அவசரப்பட்ட பிபியும் ஆடும் பாலமும். வணக்கம் குட்டீஸ். ஒரு அழகான காட்டுக்குள்ள பிபின்னு ஒரு சுட்டி நீர்நாய் இருந்தது. பிபிக்கு எல்லாமே வேகமா செய்யணும். ஒரு நாள் அவளுக்கு ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற பழங்களை சாப்பிடணும்னு ஆசை வந்தது.
தாத்தா, தாத்தா, அங்கே பாருங்க, எவ்வளவு பெரிய செர்ரி பழங்கள்! எனக்கு இப்பவே அது வேணும். நாம உடனே அந்த பக்கம் போகணும்.
பொறு பீபி, ஆத்துல தண்ணி அதிகமா இருக்கு. நாம ஒரு வலுவான மரப்பாலம் கட்டலாம். அதுக்கு நல்ல கனமான மரக்கட்டைகளை நான் எடுத்துட்டு வர்றேன். அது வரைக்கும் இங்கேயே இரு.
ம்ஹும், தாத்தா வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நானே ஒரு பாலத்தை கட்ட போறேன். எதுக்கு கனமான கட்டை? இதோ இந்த சின்ன குச்சிகளும் புல்லும் இருந்தாலே போதும். நான் தான் புத்திசாலி நீர்நாயாச்சே. ஏய், நான் கட்டிட்டேன். தாத்தா வர்றதுக்குள்ள நான் பழங்களை சாப்பிட்டு வந்துடுவேன். இதோ பாருங்க என் வேகத்தை. ஐயோ, காப்பாத்துங்க, தண்ணிக்குள்ள விழுந்துட்டேனே. தாத்தா, தாத்தா!
பீபி, இதோ பிடி என் கைய. பயப்படாதே, நான் வந்துட்டேன்.
சாரி தாத்தா, நான் அவசரப்பட்டுட்டேன். நான் கட்டின பாலம் உடைஞ்சு போச்சு. என்னால பழங்களை சாப்பிட முடியல.
பரவால்ல பீபி, கத்துக்கிட்டியா? ஒரு வேலைய வேகமா செய்யறத விட சரியா செய்யறது தான் முக்கியம். நிதானமா செஞ்சாதான் அதை நிலைச்சு நிக்கும். இப்போ என் கூட சேர்ந்து இந்த வலுவான கட்டைகளை வை. இப்போ சொல்லு பீபி, பதறாத காரியம்
சிதறாது. இனிமே நான் எதையும் பொறுமையா செய்வேன் தாத்தா.
பாத்தீங்களா குட்டீஸ், நாமளும் பிப்பி மாதிரி அவசரப்படாம எல்லா வேலையையும் பொறுமையா சரியா செய்யணும். அடுத்த கதையில பார்க்கலாம். பாய்.